அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை கக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் தனக்கு பிடித்த உறவுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்கன்னு கேட்கறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய கஷ்டம், நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு மாற்றம் வரப்போகுதுங்க. ஆமாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க குடும்பத்தில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. ராசி மண்டலத்தில பதினோராவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ரோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியதுதாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாக்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா, நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மகிழ்ச்சி என்பது நம்மீது நாம் வைக்கும் நம்பிக்கையில் இருக்கு. தனக்கு எதுவும் முடியாது, தகுதி இல்லை என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஜோதிடம் என்பது உள்ளுக்குள் இருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துது. நீங்கள் நினைத்தால் எதுவும் நடக்கும். ஆனால் சரியான நேரம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து சரியான நோக்கத்துடன் செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடியப் போகிறது. இதுவரையிலும் எதுவும் நடக்கவில்லை அப்படின்னெல்லாம் நினைக்க வேண்டாங்க. இன்னும் கொஞ்ச காலம் இருக்கு. அதுல ஒரு நல்ல ஆரம்பத்தை தொடங்குவோம். கடவுள் உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கப் போகிறார். இதுவரை இருந்த எதிர்மறை எண்ணங்களை மாற்றி உங்களை விட்டு பிரிந்தவர்களைப் பற்றி கவலைப்படாமல் உங்களுக்கு துணையாக கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதியில் சில மனமாற்றங்கள் ஏற்படும். அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டோமோ, யோசிக்காமல் பேசிவிட்டோமோ என்று உங்களை நீங்களே ஆய்வு செய்வீர்கள். கோபத்தினால் பிரச்சனை ஏற்பட்டால் அதை சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். உங்களை திருத்த முடியாது என்று நினைத்து தவறான முடிவுகளை எடுக்காதீர்கள். உங்களை நீங்களே திருத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கும். சனி பகவான் சில பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் பெரிய ஆபத்துகள் வராமல் பார்த்துக் கொள்வார். வாவாகனங்களில் கவனமாக செல்லுங்கள். கால்வலி, முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க.
உடல் நலத்தில எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் சிறிய அளவிலேயே இருக்கும். பொது சேவை செய்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். புதிய நண்பர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உண்மையை பேசுபவர்களை நம்புங்க. பொருளாதாரம் நன்றாக இருக்கும். வருமானம் உயரும். வீடு கட்டும் திட்டங்கள் நிறைவேறும். காதல் மற்றும் திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். தைரியமாக இருங்கள். ஆனால் யாரிடமும் ரூட் பேசாதீங்க. நீங்க செய்த புண்ணிய காரியங்கள் உங்களுக்கு உதவும். பாம்புகள் மற்றும் விலங்குகள் மீது பயம் வரலாம். பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உதவி செய்பவர்களிடம் ரகசியங்களை சொல்ல வேண்டாம். வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வருமானம் பெருகும். வசதி உயரும். உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை. உங்களை யாரும் பாராட்ட மாட்டார்கள். அதனால நீங்களே உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு கோபம், வருத்தம், வேதனை இருந்தாலும் அதை மறைத்து சிரித்த முகத்துடன் இருங்கள். கும்பம் ராசிக்காரர்கள் நடிகர் திலகம் பட்டம் பெற தகுதியானவர்கள். குடும்பத்தில் நடக்கும் தவறுகளை கண்டு கொள்ளாமல் இருப்பது நல்லது. முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பிரார்த்தனை செய்யுங்கள். உப்பை குறைத்து தனிமையில் இருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிவில் உங்கள் கனவுகள் நிறைவேறப் போகிறது. பெரிய திட்டங்கள் போடாமல் அன்றைய நாளுக்குண்டான வேலைகளை சிறப்பாக செய்து வாருங்கள். சிறிய வருமான திட்டங்களை போடுங்கள். மழைக்காலத்தில் தாழ்வான பகுதிகளில் இருப்பவர்கள் கவனமாக இருங்கள். மழை நேரத்தில் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். மழையில் நனையாமல் பாதுகாப்பாக இருங்கள். பயணங்களை சீக்கிரமாக முடித்துவிட்டு வீடு திரும்புங்கள். மழைக்காலத்தில் வாகனங்களில் மெதுவாக செல்லுங்கள். உங்களுக்கு இது வேண்டாம், இதை செய்யக்கூடாது என்று உங்கள் மனம் சொன்னால் அதை நிறுத்துங்கள். குடை இல்லாமல், ரெயின்கோட் இல்லாமல் வெளியில் செல்ல வேண்டாம். வேலைகளை தள்ளி போட்டு பாருங்கள், நல்லது நடக்கும். எச்சரிக்கையுடன் இந்த நாட்களை சந்தியுங்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சிறிய அளவில் புண்ணியத்தையும் பணத்தையும் சேருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்பத்தை பெருக்கச் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவு ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கப் போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையப் போகுதுங்க. உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்தில சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழப் போறீங்க.
நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க ஆழமான அன்பு கொண்டவங்களாவும், அறிவு அதிகம் உள்ளவங்களாவும், மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாவும், மனசாட்சியுடன் நடப்பவர்களாவும், நீதி நேர்மைய கடைபிடிப்பவர்களாவும், தியாகம் மிகுந்தவர்களாவும் இருக்கிறாங்க. அவர்கள ராசி என்று சொல்வதை விட அறிவு களஞ்சியம் என்று சொல்லலாங்க. ஒரு புதிய யுகத்தை ஆரம்பிக்க வந்த ஆன்மா என்று கூட சொல்லலாங்க. அவர்கள் பிறக்கும்போது மனிதர்களாக பிறக்கவில்லைங்க. பலருக்கு வழிகாட்டக்கூடிய முன்னோடிகளாக பிறந்திருக்காங்க. கும்பம் ராசியினர் யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க. ஆனா மற்றவர்களால் அதிகமாக காயப்படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க. யாருக்கும் துரோகம் செய்திருக்க மாட்டாங்க. ஆனா நம்பிக்கை துரோகத்தாலோகத்தால வீழ்த்தப்பட்டிருப்பாங்க. யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. ஆனா மற்றவர்கள் இவங்களுக்கு தீங்கையே செய்திருப்பாங்க. இது கும்பத்துடைய கர்மா என்று சித்தர்கள் சொல்றாங்க. இவங்க முன் ஜென்மத்தில குருமார்களாக இருந்திருப்பாங்க. அதனாலதான் இந்த ஜென்மத்தில அவங்களுடைய கர்மம் நேரடியாக நடைமுறைக்கு வந்துவிட்டது. கெட்டவர்கள் செய்த பாவக்கணக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லைங்க. நல்லவர்களுடைய கர்மம் அபராதம் மாதிரி, அது முதல்ல பிடிக்கப்படும். கெட்டவர்களுடைய கணக்கு திறக்கும்போது நிரந்தரமான அழிவை சந்திப்பாங்க. கும்பம் ராசியினரின் கஷ்டம் என்பது அவர்கள் உயர்வான சிம்மாசனத்திற்கு போகக்கூடிய நேரம். அதற்கு தெய்வம் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கு. அவங்களுக்கு சோம்பேறித்தனம் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு வரக்கூடிய நல்லது கொஞ்சம் தாமதப்படுது. தாமதம் என்றால் கும்பம் ராசிதான் முதலில் இருப்பார்கள். எல்லோருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட தட்டு தடுமாறி கைக்கு வந்து சேரும். ஆனால் கும்பம் ராசியினரின் வாழ்நாள் ரகசியம் என்னவென்றால் தாமதமான வெற்றி நிலையான வெற்றி. வாழ்நாள் முழுவதும் அந்த வெற்றி கொண்டாடப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க்கை உயரப்போகிறது. ரொம்ப பாதுகாப்பாக, நிலையாக, நிரந்தரமாக எல்லாமே உயர்வாக அமையும். கும்பம் ராசியினர் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் நல்லது செய்து பலி பாவத்துக்கு ஆளாகி இருப்பாங்க. இது அவர்களுடைய உண்மையான பண்பு. ஆனால் அதை மக்கள் புரிந்து கொள்றதில்ல. அவர்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பான ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. விழுந்தாலும் சரி, அழிந்தாலும் சரி, தன்னுடைய கேரக்டரில இருந்து மாற மாட்டாங்க. அவருக்கு வரக்கூடிய கஷ்டம் எல்லாம் தண்டனை கிடையாது. அது ஒரு மாற்றம், முன்னேற்றத்திற்கான ஒரு வழி. அவர்கள் பிறந்தது மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கவும் தான். உண்மை பேசுவதனால் கும்பம் ராசியினருக்கு எதிரிகள் அதிகமாக இருக்காங்க. கும்பம் ராசியினர் கருத்துக்கும் கருமத்துக்கும் பிறந்தவங்க. கருத்து உயரத்தால் கருமம் சோதிக்கும். இவர்கள் உண்மை பேசினால் எல்லோரும் அவர்களுடைய உண்மையை சோதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அது அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும்.
நல்லவன் கஷ்டப்படுவதற்கான காரணம் அவனுடைய ஆழமான ஆன்மா. அவன் பழகக்கூடிய நபர்கள், பார்க்கக்கூடிய படம் அவனுக்கு பின்னாடி உயர்வை தீர்மானிக்கிறது. கடவுள் அவர்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் கஷ்டத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கெட்டவன் சிரிப்பது கடவுள் தரக்கூடிய சோதனை. கடவுள் நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். கும்பம் ராசியினரின் வாழ்க்கை மூன்று விதங்களாக பிரிக்கலாம். சிறு வயதிலிருந்து இருபத்தி எட்டு வயது வரை கஷ்டம், குழப்பம், நம்பிக்கை உடைவது, குடும்பத்தில் சிக்கல், மனசு கலங்கி போவது, தனிமையை அனுபவிப்பது, பொருளாதார நெருக்கடி போன்றவை இருக்கும். இருபத்தொன்பதிலிருந்து நாற்பது வயது வரை மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். திடீர் அறிவு, திடீர் மாற்றம், திடீர் முடிவு, தன் முடிவு, தன்னம்பிக்கை, சரியான பாதையை கண்டுபிடிப்பது, வேலையில் ஒரு நிலையான வருமானம், ஒரு நிலையான வெற்றியை அடைவது போன்றவை நடக்கும். நாற்பதிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை பெரிய உயர்வு உண்டு. மக்கள் மத்தியில் அங்கீகாரம், உலக அளவில் வெற்றி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், ஆன்மீகத்தில் ஒரு தெளிவு, நல்ல ஃபேமிலி லைஃப் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எழுந்திருச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய கும்பம் ராசி ஆண்கள் அதிகமாக அறிவுக்கு சொந்தக்காரங்க. அடக்கமா இருப்பாங்க. யாரையுமே கீழே பிடிச்சு இழுக்க மாட்டாங்க. அன்பை ஆழமாக கொடுக்கக்கூடியவங்க. மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. உழைப்பை அதிகமாக நம்பக்கூடியவங்க. யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு புத்தி வலிமை கொண்டவங்க. ஆனா அவர்கள் அதிகமாக காயப்படுகிறார்கள். அவர்கள் நம்பினவர்கள், நேசித்தவர்கள், பாதுகாக்கும்னு நினைச்சவங்க எல்லாருமே அவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமா இருக்காங்க.
கும்பம் ராசி பெண்கள் ரொம்ப அறிவாளிகள், ரொம்ப அமைதியானவங்க. ஒரு தீர்மானம் எடுக்கணும்னா ரொம்ப கரெக்டா எடுப்பாங்க. தியாகம் அதிகமா செய்யக்கூடியவங்க. குடும்பத்தோடைய ஒட்டுமொத்த முதுகெலும்பாக செயல்படக்கூடியவங்க. கும்பம் ராசி பெண்கள் கஷ்டப்பட்டா அந்த வீட்டிலேயே மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அவர்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த கஷ்டத்தை எப்படி நமக்கு சாதகமா மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையோடு வாழக்கூடியவங்க. கும்பம் ராசி பெண் சிரித்தா அந்த வீட்டுக்கு செல்வமும் நிம்மதியும் வந்து சேரும். கும்பம் ராசிக்கு I T, software, technology, designing, trending, marketing, medical research எல்லாமே சிறந்த தொழிலா இருக்குதுங்க. A I, cyber security, roboting, data science போன்ற துறைகள்ல நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க சிறந்து விளங்க போறாங்க. கும்பம் ராசியில் பணம் தாமதப்படுகிறது, ஆனா தடுமாறாத வளர்ச்சிய பார்ப்பீங்க. முப்பது வயசு வரைக்கும் பணம் குறைவாதான் இருக்கும், சம்பளம் குறைவுதான், ஆனா உழைப்பு அதிகம். நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த வயசுல. ஆனா முப்பதுல இருந்து நாற்பது வயசுல நிலையான வருமானம் கிடைக்கும். பெரிய ஒரு பதவி கிடைக்கும். உங்க லைஃப்ல ஒரு செட்டில்மெண்ட் வரும். பல வருமானம் வரும். அந்த வயல தான் பிசினஸ் ஐடியாலாம் உங்க மனசுல வரும். தொழில் தொடங்கி சக்சஸ் ஆகக்கூடிய நிலையும் உண்டுங்க. நாற்பதிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை வரை மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருப்பீங்க. பெரிய பணம், வளர்ச்சி, வீடு, சொத்து பத்து, வண்டி வாகனம் எல்லாமே இருக்கும். வெளிநாட்டு பணம் எல்லாம் உங்க கையில விளையாடும். உங்களுடைய அறிவே பணமாகக்கூடிய காலம். கும்பத்தின் செல்வம் தாமதமாக வந்தாலும் அது ஆயுள் முழுக்க காத்திருக்கும். நீ அதை தேடி போக வேண்டாம், அது உன்னை தேடி வரும். காதலை பொறுத்தவரைக்கும் கும்பத்துடைய காதல் ரொம்ப ஆழமானது, உண்மையானது. மனசார உயிரார கொடுக்கற அளவுக்கு தயார்படுத்திருப்பாங்க. தியாகமா உள்ளம் கொண்டவங்க. ஆனா இவங்க நம்பினவர்களே இவர்களுக்கு காயத்தை அதிகமா கொடுத்திருப்பாங்க. திருமணம் தாமதப்படும், ஆனா சரியான லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த வாழ்க்கை அமைதியா நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு வாழ்க்கை துணையா இருக்கும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் சிக்கல் உண்டு. உங்க வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணுங்க. இருபத்தைந்து வயசுலிருந்து இருபத்தி எட்டு வயசு வரை ஒரு பெரிய மாற்றம் தரக்கூடிய நேரமா இருக்கு. ஏன் பிறந்தோம், எது நம்முடைய உண்மையான திறமை, எதை நாம செய்யணும் என்ற ஒரு கிளாரிட்டி வந்துரும். இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயது வரை வாழ்க்கை தரத்தில் பெரிய ஒரு மேன்மையை பார்ப்பீங்க. பிசினஸ் தொடங்குறது, பிசினஸ் விரிவுபடுத்துறது, முதலீடு பண்றது, வீடு, வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க. ஃபேமிலில ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கும். ஃபேமிலி பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். முப்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பது வயது வரை நல்ல ஒரு நிலையான வெற்றி உங்களுக்கு சொந்தமா இருக்கும். வெளிநாட்டு யோகம் இருக்கு. மக்கள் மத்தியில பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு பெரிய சக்சஸ் பார்ப்பீங்க. கும்பம் ராசியினர் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதிகமா blue colour, black colour, white colour இந்த மாதிரி கலரை பயன்படுத்துங்க.
அதிகமா தண்ணி குடிங்க. அன்னதானம் பண்ணுங்க. வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடு, சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. நிறைய ஆன்மீக புத்தகங்களை படிங்க. ஓவரா திங்க் பண்ணாதீங்க. தேவையில்லாத சிந்தனைகளை தள்ளி வச்சிருங்க. எதை பேசுறாலும் சரி, எதை செய்தாலும் சரி, யோசிச்சு பண்ணுங்க. யாரையும் அதிகமா நம்பாதீங்க. கோபத்தில முடிவெடுக்காதீங்க. உடனடியாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உணர்ச்சியோட இருக்கிறப்போ எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திக்காதீங்க. கோபத்தில எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. யாரையுமே நம்பி ஒரு வேலையில இறங்கக்கூடாது. உங்கள நீங்க எப்பவுமே தாழ்வவா நினைச்சுக்க கூடாது. எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணணும். எதுவுமே நெகட்டிவா திங்க் பண்ணவே கூடாது. கும்பம் ராசியினர் போக வேண்டிய கோவில் திருநள்ளாறு, சனி பகவான், திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள். இந்த கோவிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கும்பம் ராசிய பத்தி என்ன சொல்றாங்கன்னா, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாத ராசிதான். ஆனா அது கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆன்மா. மத்தவங்களுக்கு ஒளி தரத்துக்காக பிறந்தவங்க. கும்பத்தோடைய துன்பம் தற்காலிகமானதுதான், ஆனா உயர்வு நிரந்தரமானது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய மௌனம் கடவுளுக்கு சக்தி, உன்னுடைய கண்ணீர் அறிவுக்கான வழி. கும்பம் ராசியினரின் வாழ்க்கையின் ரகசியமா வேலை செய்யறது ரெண்டு கிரகங்கள், ராகு, கேது. இவங்க தான் உங்க மனச, வாழ்க்கை பாதைய, முடிவுகளை, சோதனைகளை, உயர்வுகளை வடிவமைக்கக்கூடிய ரியல் இன்ஜினியர்ஸ். ராகுவும் கேதுவும் உங்களை வழி நடத்துறாங்க. பயப்பட வேணாம். கும்பம் ராசிக்காரங்க யாருக்கும் கெட்டது நினைச்சதில்ல. ஆண்டவனுக்கு உங்களை பாதுகாக்க தான் நினைக்கிறாரு. பலரும் உன்னை விட்டு விலகி இருக்கலாம், ஆனா கடவுள் என்னைக்கும் உன்னை விட்டு விலகல. எதிரிகள் ஓடி போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.